வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தூத்துக்குடி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான துறைமுக நகரமாகவும் அதே நேரங்களில் அதிகப்படியான பயணிகள் ரயிலை பயன்படுத்தும் வழக்கம் கொண்ட நகரமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக நிறைய பேர் ரயிலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடியில் இருந்து தமிழகத்தின் பல்வேறு நகரங்களில் பரவி வேலை பார்ப்பது மற்றும் படிப்பது போன்ற பல்வேறு பணிகளுக்காக அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுடைய கோரிக்கையாக இருப்பது என்ன அப்படின்னா, தூத்துக்குடியிலிருந்து சேலத்திற்கு நேரடியாக ஒரு ரயில் வேண்டும் அப்படின்னு. தூத்துக்குடியிலிருந்து சேலத்திற்கு தான் ரயில் இருக்கிறது. தினமும் செல்லக்கூடிய மைசூர் எக்ஸ்பிரஸை பிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக சேலத்துக்கு போக முடியுமே அப்படின்னு கூட கேட்கலாம். ஆனால் அவர்கள் கேட்பது என்ன அப்படின்னா, ஈரோடிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் முன்பதிவு செய்யப்படாத ரயில் இருப்பது மாதிரி சேலத்தில் இருந்தும் தூத்துக்குடிக்கு முன்பதிவு செய்யப்படாத ரயில் இயக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா முன்பதிவு செய்யப்பட்ட ரயிலாவது சேலத்திலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் இயக்கப்பட வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த சேலம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து தூத்துக்குடிக்கு செல்பவர்கள், திருநெல்வேலி செல்பவர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள். இப்போது தூத்துக்குடிக்கு ரயில்கள் இயக்கப்படும் பட்சத்தில் மதுரை வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு அங்கே இருந்து விருதுநகர், வாஞ்சி மணியாச்சி வழியாக இந்த ரயிலானது தூத்துக்குடி சென்று சேரும். ஆக நிறைய மக்கள் பயனடைய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தொழில் நகரமாக இருக்கக்கூடிய சேலத்திற்கும் தூத்துக்குடிக்கும் கனெக்டிவிட்டி ஏற்படுத்தப்படும் போது நிறைய மக்கள் அதே நேரங்களில் தொழில் மேம்பாடு அடைவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சேலத்திலிருந்து தூத்துக்குடிக்கு முன்பதிவு செய்யப்படாத ரயில் இயக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் முன்பதிவு செஞ்ச ரயிலாவது சேலத்திலிருந்து புறப்படும்படி செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை. சேலத்திலிருந்து தூத்துக்குடி வந்துட்டு திரும்பவும் சேலம் போகிற மாதிரியாக ஒரு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ஃபார்மேட்டில் அமைத்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நியாயமான கோரிக்கையும் கூட. ஏன்னா தூத்துக்குடிக்கு நிறைய ரயில்கள் வேண்டும், இருக்கிற ரயில்கள் பத்தாது. முக்கியமான நகரத்திற்கு ரயில்கள் இருப்பது குறைந்த எண்ணிக்கையில் தான் இருக்கிறது. இந்த வீடியோ நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.